சகோதர சகோதரிகளே, புனிதமிக்க இந்த ரமலான் மாதத்தில் நபிமார்கள் வரலாறு என்ற தொடர் நிகழ்ச்சியிலே நாம் எல்லாம் தொடர்ந்து பங்கெடுத்து வருகிறோம். இதிலே இதுவரை உலகம் படைக்கப்பட்ட வரலாறு, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வரலாறு, இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வரலாறு, நூஹ் நபியுடைய வரலாறு, அதற்கு அடுத்தபடியாக நேற்று முதல் ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு அறிந்து வருகிறோம். இந்த ஹூத் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றை பொறுத்த வரைக்கும் நேற்று சொன்னால ஒரு வசனத்துக்கு நம்பர் சொல்லாம இருக்கோம்ல, அதாவது முதல்ல ரெண்டு ஆது இருந்தாங்க, இவங்க முதல் ஆது கூட்டம், இன்னும் சமூக கூட்டத்தையும் ஆது என்று சொல்லப்படும் அப்படின்னு சொன்னேன். அது வந்து வசன நம்பர் தெரியல, ஐம்பத்தி மூணாவது அத்தியாயம் ஐம்பது ஐம்பத்தி ஒண்ணு வசனம், நேற்று விடுபட்ட ஒரு நம்பர் அது. இந்த ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க எந்த பகுதியில வாழ்ந்தாங்க என்பதை பற்றி Quran லையும் Hadhees லையும் நேரடியான சான்றுகள் இல்லை என்று சொன்னாலும் அது வந்து அவங்களுக்கு தெரிகிற இடத்துலதான் இருந்திருக்குது அப்படின்னு அல்லாஹ் வந்து சில அடையாளங்களை சொல்லுகிறான்னு நம்ம சொன்னோம். அந்த அடையாளங்கள்ல இன்னொரு அடையாளத்தை கூட நம்ம தெளிவா சொல்லலாம். இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயத்துல முப்பத்தி எட்டாவது வசனம். இதில் அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, ஆதம் சமூத, ஆது சமூக கூட்டத்தினர், ஆது கூட்டத்தினரையும் சமூக கூட்டத்தினரையும் இறைவன் தண்டித்திருக்கிறான். கத்த பையனலக்கும் மசாக்கினியும், அவர்களுடைய குடியிருப்புகளை பார்த்து அது உங்களுக்கு தெரிகிறது அப்படிங்கிறான் அல்லாஹ். அவங்களுடைய குடியிருந்த இடங்களை பார்த்து உங்களுக்கு இது தெளிவாக தெரிகிறது அப்படின்னு சொல்வதிலிருந்து அந்த மக்கள் அதை பார்க்கிற ஏரியாவில் இருந்திருக்குன்னு விளங்குது. அதான் அந்த மக்கள் எதை ஆது சமுதாயம் வாழ்ந்த பகுதி நினைத்தார்களோ அதை அல்லாஹ் ஏத்துக்கிறான். அல்லாஹ் வந்து என்ன சொல்றான்னா, அவங்க குடியிருப்புகளை நீங்க பாக்குறீங்களே, அதுல இருந்தே உங்களுக்கு அவங்க அழிக்கப்பட்டது தெரியலையான்னு கேட்கிறான். ஆது சமுதாயம் குடியிருந்த இடங்கள், சமூக சமுதாயம் குடியிருந்த இடங்களில் இருந்து உங்களுக்கு இந்த விஷயம் தெளிவாக தெரிகிறது அப்படின்னு சொல்வதிலிருந்து அந்த அரபு மக்கள் எதை ஆது சமுதாயம் வாழ்ந்த இடம் என்று நினைத்து பார்த்து கொண்டிருந்தார்களோ அந்த விஷயத்தை வந்து அல்லாஹ்வும் ஏற்றுக்கொள்றான். உங்களுக்கு தெரியுறீங்களா, பார்க்கத்தானே செய்றீங்க அப்படின்னு சொல்றான். அப்ப எந்த இடத்தை அவங்க நினைத்துக் கொண்டிருந்தார்கள் என்று கேட்டா, இப்போ எமன் சொல்றாங்க, ஓமான், ஓமான் இப்ப சொல்றான். இந்த ஓமான்கிற நாட்டுலதான் அந்த அந்த ஆது சமுதாயம், அதாவது ஹூது நபியுடைய சமுதாயம் வாழ்ந்தது. இது எதுக்கு ரிப்பீட் பண்றேன்னா நீங்க அந்த விஷயம் பாக்குறதுக்காக, வேற ஒண்ணும் இல்லை, நம்ம பழையபடி போய்கிட்டு இருப்போம். அப்ப இதுல என்ன பிரச்சனைன்னு கேட்டா, ஆது அலை ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து அந்த மக்களுக்கு பிரச்சாரம் பண்ணாங்க இல்லையா, அந்த பிரச்சாரத்தை நம்ம பாதியில நிப்பாட்டிருக்கோம். என்ன மாதிரி அந்த மக்களுக்கு அறிவுரை சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, இன்னும் ஒரு இடத்துல எல்லாம் சொல்லி காட்டுகிறான். இருபத்தி ஆறாவது அத்தியாயம் சோரா கவிஞர்கள்ங்கிற அத்தியாயம் நூத்தி இருபத்தி மூணாவது வசனத்தில இருந்து நூத்தி முப்பத்தி ஒன்பதாவது வசனம் வரைக்கும் ஹூத் அலைஹிஸ்ஸலாமுடைய அறிவுரைகள் கூறப்படுகிறது. என்ன கூறப்படுதுன்னா, கஸபத் ஆதுனில் முர்சலீன், ஆது சமுதாயத்தவர்கள் தூதர்களை பொய்யர் என கருதினார்கள். இது காலலகும் அஹூஹுன் ஹூதுன் அலா தத்தகூன், அவர்களுடைய சகோதரர் ஹூது சொன்னார், நீங்கள் இறைவனை அஞ்ச மாட்டீர்களா? இன்னீலக்கும் ரசூலுன் அமீன், நான் உங்களுக்கு நம்பிக்கையான தூதராவேன். ஃபத்தகுல்லாஹு வஅதீஉனி, அல்லாஹ்வுக்கு பயப்படுங்கள், எனக்கு கட்டுப்படுங்கள். இது எல்லா தூதரும் சொல்றாங்க இந்த வாசகத்தை. இறை தூதர்கள் அனுப்பப்படுறது எதுக்குன்னு கேட்டா, வேதத்தை வாங்கி கொண்டாந்து தர்றதுக்கு மட்டும் இல்ல, அவருக்கு கட்டுப்பட்டு நடக்கணுங்கிறதுக்காக வேண்டி. அல்லாஹ்வுக்கு பயப்படுங்க, என் சொல்ல கேட்டு நடங்க. ஃபத்தகுல்லாஹ வஅதீஊன், அல்லாஹ்வை அஞ்சுங்கள், எனக்கு கட்டுப்பட்டு நடங்கள் என்று ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். மேலும் சொன்னார்கள், வமா அஸ்அலுக்கும் அலைஹி மின் அஜ்ரின், இதற்காக உங்களிடத்தில் எந்த ஒரு கூலியையும் நான் கேட்கவில்லை. இன் அஜ்ரி இல்லா அலா ரப்பில் ஆலமீன், எனது கூலி ரப்பில் ஆலமீனிடத்தில் இருக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. மேலும் சொன்னார்கள், அத்தபனூன பி குல்லி ரீயின் ஆயத்தன் தஅபுசூன், வீணாக நீங்கள் ஒவ்வொரு மேடான பகுதிகளிலையும் நினைவு சின்னம் எழுப்புகிறீர்களா அப்படின்னு சொல்லி, ஒரு தத்தகிதூன மசானியல் அல்லக்கும் தகலுதூன், நீங்கள் நிரந்தரமாக இருப்பதற்காக வேண்டி கோட்டை கொத்தளங்களை எழுப்பிக் கொள்கிறீர்களா? ஒய்தா பத்தஸ்தும் பத்தஸ்தும் ஜப்பாரீன், நீங்கள் பிறரை தண்டிப்பதாக இருந்தால் கொடுங்கோன்மையாகவே தண்டிக்கிறீர்கள் சொல்லிட்டு ஃபத்தகுல்லாஹ வாத்தீஉனி, அல்லாஹ்வை பயப்படுங்க, எனக்கு கட்டுப்படுங்க என்றும் ஹூது சொன்னார். மேலும் இந்த சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க அந்த வாழ்ந்த ஏரியா இருக்கு பாருங்க, ஏரியாவும் அந்த சமுதாயமும் ரொம்ப செழிப்பான வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறாங்க. அப்படி எல்லாம் கொடுத்திருக்கான். வலிமை மிக்கவர்களா இருந்திருக்கிறாங்க. வலிமையோட தோட்டம், துறவு, வசதி, வாய்ப்பு அந்த மாதிரி நல்ல ஏரியாக்கள்ல வாழ்ந்திருக்கிறாங்க. அதையும் சொல்லி காட்டுறாங்க ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஒத்தக்குள்ள ஒத்தக்குள்ளதி அமத்தக்கும் பிமா தாலமூன், நீங்கள் அறிந்து வைத்திருக்கிற பல விஷயங்களை கொண்டு அல்லாஹ் உதவி செய்திருக்கிறானே, அந்த அல்லாஹ்வுக்கு நீங்கள் பயப்பட்டுக் கொள்ளுங்கள். அமத்தக்கும் பி அன்ஆமின் வ பனீன், உங்களுக்கு ஏராளமான கால்நடைகளை கொண்டு அல்லாஹ் உதவி செய்திருக்கிறான். ஓ பனீன், ஏராளமான ஆம்பளை பிள்ளைங்களை உங்களுக்கு தந்திருக்கிறான். ஓ ஜன்னாத்தின் ஓயூன், ஏராளமான தோட்டம் துறவுகளை தோப்புகளை தந்திருக்கிறான். நீரூற்றுகளை ஏற்படுத்தி தந்திருக்கிறான். அது பாலைவனம் கிடையாது. அரபு பிரதேசமா இருந்தாலும் இந்த ஓமான் பகுதி வந்து நல்ல பாலைவனம் இல்லாம தோட்டம், துறவு, செழிப்பு, தண்ணி வசதிகள், நீரூற்றுகள் எல்லாம் நிறைந்த பகுதியாக அல்லாஹ் தந்திருக்கிறான். அதை எடுத்து சொல்றாங்க ஹூத் நபி, இப்படி எல்லாம் தந்திருக்கிறான், நன்றி செலுத்த மாட்டீங்களா? இவ்வளவு வசதியா அல்லாஹ் உங்களை வச்சிருக்கிறான் சொல்லி காட்டுறாங்க. இன்னி அகாஃபு அலைக்கும் அதாப யௌமின் அலீம், மகத்தான நாளுடைய வேதனைக்கு நான் பயப்படுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? காலு, அவங்க மறுமொழி சொன்னார்கள், சவாவுன் அலைனா வாழ்த்த அம்லம் தக்கும் மினல் வாயிலீன், நீ அறிவுரை சொன்னாலும் எங்களுக்கு ஒண்ணுதான், அறிவுரை சொல்லாம இருந்தாலும் ஒண்ணுதான், எங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு சமம் தான், உன் சொல்ல நாங்க கேட்க போறது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இன் ஹாதா இல்லா ஹுல்குல் அவ்வலீன், இது வந்து முந்தி முன்னோர்களுடைய கட்டுக்கதை, நீ சொல்றதெல்லாம் அது நூஹு நம்ம சொல்றிய நூகுலாம் எல்லாம் கட்டுக்கதை. அவங்க கட்டுக்கதை வைத்துக் கொண்டு நபிமார்கள் சொல்லக்கூடிய செய்திகளை என்ன பண்றான், கட்டுக்கதைன்னு சொன்னார்கள். ஒமா நஹ்னு பிமுஅஸ்ஸபீன், நாங்கள் வேதனை செய்யப்படக்கூடியவர்கள் இல்லை, எங்களை யாரும் தண்டிக்க முடியாது அப்படின்னு சொன்னார்கள்.
அவரை நிராகரித்தார்கள். அகலக்குனாகும், அவர்களை நாம் அழித்தோம். இன்ன ஃபீ தாலிக ஆயா, இதுல ஒரு அத்தாட்சி படிப்பினை உங்களுக்கு எல்லாம் இருக்கு, காப்பாத்தி வச்சிருக்கான் அல்லாஹ். இதுல உங்களுக்கு என்ன இருக்குது, ஒரு அத்தாட்சி இருக்கிறது அப்படின்னு சொல்லி இருபத்தி ஆறாவது அத்தியாயத்துல நூத்தி இருபத்தி மூணுல இருந்து நூத்தி முப்பத்தி ஒன்பது வரைக்கும் ஹூத் அலைஹிஸ்ஸலாமுடைய ஒரு பிரசாரத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இது அவங்க அந்த சமுதாயத்துக்கு செய்த அறிவுரைகள். அடுத்தது அவங்க ஏற்றுக்கொள்ளல, இவ்வளவுக்கு பிறகு என்ன செய்யல, ஏற்றுக்கொள்ள மறுத்துட்டாங்க. மறுத்த உடனே அவர்கள் எவ்வாறு அழிக்கப்பட்டார்கள், அழிக்கப்பட்டாங்க. எவ்வாறு அழிக்கப்பட்டார்கள், ஏன் அழிக்கப்பட்டார்கள் என்று கேட்டா, வழக்கமா அதே மாதிரியான ஆள் விடுறதும் கொண்டு வா வாப்போன்னு சொன்னது நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துல எப்படி சொன்னார்களோ அதே மாதிரி சொன்னார்கள் என்றெல்லாம் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். என்ன சொல்றான்னு கேட்டா, அவங்க எப்படி அழிக்கப்பட்டாங்கன்னு சொல்றான். அதாவது கஸபத் ஆதும், ஆது கூட்டத்தினர் இறை தூதர்களை பொய்யர் என கருதினார்கள். கைபக்கான அதாபி உணவு, எனது தண்டனையும் எனது எச்சரிக்கைகளும் எவ்வாறு இருந்தது நினைத்து பாருங்கள். இன்னா அர்சல்னா அலைஹிம் ரீஹன் சர்சரன், அவர்களுக்கு கடுமையாக வீசுகிற ஒரு காற்றை அனுப்பினோம். ஃபீ யௌமி நஹசின் முஸ்தமிர்ரின், தொடர்ந்து தொடர்ந்து அந்த காற்றை வீசினோம். ஃபீ யௌமி நஹசின், ஒரு ஒரு துர்க்குறியான ஒரு நாளில், ஒரு கெட்ட நாளில், கெட்ட நாளில் நம்ம என்ன செஞ்சோம், அதை வந்து அனுப்பணும். தன்சிஉன் நாச அன்னஹும் அஜாசு நகலி முன் கயிர், வேறற்ற பேரிச்ச மரங்களைப் போல அவர் மக்களை எல்லாம் அது வேரோட வீழ்த்தியது. அந்த காற்று என்ன செஞ்சு மக்களை உயிரற்றவர்களாக பிணமாக ஆக்கியது, வீழ்த்தியது அப்படின்னு சொல்லி ஐம்பத்தி நாலாவது அத்தியாயத்துல இருபதாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், அந்த காற்றை அனுப்பி அவர்களை வந்து அழித்தோன்னு சொல்றான். அதை சொல்லும் பொழுது என்ன சொல்றான்னு கேட்டா, ஃபீ யௌமி நஹசின்ங்கிறான். நகசு நாளில் வருது. இந்த நகசு பாக்குறாங்க தெரியுமா, நகசுனா தெரியுதா? நல்ல நாள் கெட்ட நாள் பீட இதெல்லாம் சொல்றாங்களே, இதைத்தான் நகசும்பாங்க. இந்த மந்திரம் பார்க்கக்கூடிய நம்மள இருக்காங்கல்ல, நம்மள உள்ள மந்திரவாதிகள் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டா, நகசுன்னு ஒண்ணு Islam த்துல உண்டு. இந்த பாருங்க அல்லாஹ் சொல்றான், என்ன சொல்றான், நகசான நாள். அப்ப நாளுக்கெல்லாம் என்ன இருக்குது, அது வந்து ஒரு கெட்ட நாள் ஒண்ணு இருக்குது, நல்ல நாள் ஒண்ணு இருக்குது. அவங்களுக்கு ஏற்பட்ட அந்த தீமையை சொல்லும் பொழுது அல்லாஹ் வந்து தீயோமி நகசின், நகசு நாள்ல அப்படின்னு இருக்குதுன்னு அந்த ஆயத்தை வைத்துக் கொண்டு பீடை இருக்குன்னு சொல்லி உண்டாக்கிடுறாங்க. இன்னும் சொல்ல போனா நம்ம அந்த ஒடுக்கத்து பலன்லாம் கொண்டாடுறாங்களே, அதெல்லாம் இதை வச்சுதான். அது இன்னைக்கு தான் அது அந்த ஆது சமுதாயத்துக்கு காத்து அனுப்புனது எப்பன்னு கேட்டா, அது ஒடுக்கத்து புதன், சஃபர் மாசத்துல ஒடுக்கத்து புதன். ஒடுக்கம் தான் லாஸ்ட், ஒடுக்கம் தான் கடைசி அர்த்தம். சஃபர் மாதத்துல வரக்கூடிய கடைசி புதன்கிழமையில தான் அல்லாஹ் அந்த காத்து அனுப்புனான். அனுப்பி அவங்களை அழிச்சான். அது கெட்ட நாள், அதனால அன்னைக்கு நிறைய முசீபத்துகள் இறங்கும். அந்த முசீபத்துகள் இறங்காம இருக்கணும்னு சொன்னா அதுக்கு என்ன செய்யணும், புல்ல மிதிக்கணும், கடல்ல போய் நீராடணும், கரைச்சு குடிக்கணும், தட்டை எழுதி குடிக்கணும், ஓலை எழுதி குடிக்கணும், அப்படி தலையில தண்ணி தெளிச்சு எல்லாம் சொல்றாங்கல்ல, எல்லாம் கட்டுக்கதை. இதுல என்ன விஷயம்னு கேட்டா, ஒரு பீடையான நாள், ஒரு கெட்ட நாளில் அனுப்பினோம்னு அல்ல. சரி, இந்த இதை பத்தி சொல்லும் போது இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இது சொல்ல அம்புட்டு பொய்ங்கிறது இன்னொரு இடத்துல சொல்லி காட்டுறான். என்ன சொல்றான்னு கேட்டா, அம்மா ஆதும், இது அறுபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் எட்டாவது வசனம். ஆது கூட்டத்தினர் ஆத்தியா, எல்லை கடந்த ஒரு கடுமையான காற்றின் மூலமாக அழிக்கப்பட்டார்கள். அந்த காற்று எப்படி இருந்தது என்றால், சஹரஹா அலைஹிம் சபஅ லயாலின் வ சமானியத் ஐயாமின், அந்த காற்றை அவர்கள் மீது அல்லாஹ் வீசச் செய்தான். ஏழு இரவுகளும் எட்டு பகல்களும் வீசச் செய்தான் அப்படின்னு சொல்றான். அப்ப ஏழு இரவு அந்த காற்று வந்து ஒரு நாள் வீசல, ஏழு இரவும் எட்டு பகலும். ஏழு இரவு எட்டு பகல்னு சொல்லோம்னா பகல்ல ஆரம்பிச்சு பகல்ல முடியுது. அப்பதான் ஏழு இரவு எட்டு பகல் வரும். பகல்ல வீச ஆரம்பிக்குது, அதுக்கப்புறம் வந்து முடிகிறது பகல்ல முடியுது. பகல்ல ஆரம்பித்து பகல்ல முடிஞ்சுன்னு சொன்னா பகல்ல ஒண்ணு அதிகமாயிக்கிறோம். பகல்ல ஆரம்பிச்சு இரவுல முடிஞ்சுன்னு சொன்னா கரெக்டா இது பாதி அது பாதியா வரும். அப்ப பகல்ல ஆரம்பிச்சு இன்னைக்கு பகல்ல என்ன